நம்மக்கிட்ட ஒரு உருட்டு Home Theatre இருக்குது. இதில் பேர் தான் பார்த்தீங்கன்னா சோனின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே இருக்கிற அந்த டிஸ்பிளே போர்டு பார்த்தீங்கன்னா இது கடையில் 100 ரூபாய்க்கு விற்கிற ஒரு லோக்கல் ப்ளூடூத் போர்டு தான். அண்ட் உள்ள குவாலிட்டி பார்த்தாலும் டிரான்ஸ்ஃபார்மர் அந்த போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா லோக்கல் குவாலிட்டி. இந்த உருட்டு ஹோம் தியேட்டரை சரி பண்ணுறதுக்காக மல்டிமீட்டர் எடுத்தால் ப்ரோப்பு தனியாக கழண்டு வருது.
எங்கே அதை கொடு. அண்ணா, என்னடா இது?
இனி எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க எலக்ட்ரானிக் கடைக்கு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து நார்மல் குவாலிட்டி, இப்போ வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த மாதிரி, இது 40 ரூபாயம்மா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 90 ரூபா, ஹை குவாலிட்டி நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. சரின்ட்டு 90 ரூபாலாம் வாங்கிட்டு வந்து மல்டிமீட்டரில் போட்டு ஃபிட் பண்ணேன். வேறு லெவலில் இருந்துச்சு. இதை வாங்கின கையோட உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா ஒர்க் ஆகுதா இல்லை மண்டையை போட்டுருச்சா அப்படின்னு மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துட்றேன். ஆக்சுவலி டிரான்ஸ்ஃபார்மரில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு ஒயரு, அந்த பக்கம் மூணு ஒயர் இருக்கும். இந்த பக்கம் ரெண்டு ஒயர் இருக்குல்ல, அதில் உங்கள் மல்டிமீட்டரை பசர் மோடில் போட்டு ரெண்டு ப்ரோப்பை வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பசர் அடிக்கக்கூடாது, சம் வேல்யூ வரணும். இப்படி வந்துச்சுன்னா அந்த டெர்மினல், அதாவது ரெண்டு டெர்மினல் வந்து 230 வோல்டேஜ் கொடுக்கக்கூடிய டெர்மினல் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.